எக்ஸாம் பேட் மட்டும் இருந்தால் போதும், ஈஸியாக சொடக்கு போடுற நிமிஷத்தில் எவ்வளோ சாரீ வேணாலும் அழகாக மடித்து எடுத்துடலாம். ரொம்ப சிம்பிளான டிப்பு தான். அது மட்டும் இல்லாமல் என்கிட்ட நிறைய சப்ஸ்கிரைபர் வந்து உங்கள் வீட்டில் இருக்க பூச்செடியை வந்து எப்படி பராமரிக்கிறீங்க, எப்படி பூக்குது, டிப்ஸ் சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. அதுக்குமே இந்த வீடியோவில் ரொம்ப யூஸ்ஃபுல்லான ரொம்ப சிம்பிளான டிப்ஸ் சொல்லியிருக்கு. இதை மட்டும் நீங்கள் ஊற்றி பாருங்கள். உங்கள் வீட்டில் பூக்காத செடி கூட நல்லா கொத்து கொத்தாக மல்லிப்பூவாக இருக்கட்டும், ரோஸ் பூவாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் பூக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம டெய்லி லைஃப்பில் என்ன தான் நம்ம உணவுகள் சாப்பிட்டாலும் நம்மளுக்கு எப்படி இருந்தாலும் முதுகு வலி, முட்டி வலி, குதிங்கால் வலி இதெல்லாமே வரும். அதுக்குமே ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபி சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலில் ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் பாருங்கள். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் ஐக்கானையும் ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ டெய்லி நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு காட்டும். ஃபஸ்ட்டு டிப் வந்து இந்த மாதிரி வேஸ்ட்டான calendar இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. இது ரொம்பவே ஒரு சிம்பிளான ஆர்கனைசர். என்னோட பீரோவில் வந்து நான் சாரியெல்லாம் தனித்தனியாக வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுருப்பேன்ல, அதுக்கு இந்த calendar வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி வேஸ்ட்டான பாக்ஸ் நீளமாக இருக்குது அப்படின்னா அதில் நம்மளுடைய இன்னர் வேர்ஸ், குழந்தைங்களுடைய கர்ச்சீஃப், அவங்களுடைய பனியன் எல்லாம் போட்டு வச்சுக்கலாம். இப்போ இந்த இந்த கேலண்டரை நான் எதுக்காக யூஸ் பண்ண போகிறேன் அப்படின்னா, நம்மளுடைய பீரோவில் வந்து நிறைய துணி அடுக்கியிருப்போம். ஒவ்வொன்றும் எடுக்கும்போது ஒன்று சறுக்கி விழுகும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்கணும் அப்படின்னா இந்த கேலண்டரை நடுவில் இந்த மாதிரி சொருகி விட்டுட்டீங்க அப்படின்னா பார்க்குறதுக்கு நல்லா நீட்டாக அழகாக இருக்கும். வேணுங்கிற ட்ரெஸ்ஸும் நமக்கு நீட்டாக அழகாக தெரியும். ரொம்ப சிம்பிளான டிப்பு. இந்த மாதிரி நம்ம ஆன்லைனில் ஷாப்பிங் பண்ண பாக்ஸ்லாம் வரும். அது பார்த்திங்கன்னா நல்லா தின்னாக இருக்கும். அந்த மாதிரி பாக்ஸை வந்து நீங்கள் இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு நீங்கள் வேணும்னா மேலே கலர் ஷீட் அல்லது ஏதோ ஒரு வேஸ்ட்டான த்ரெட்டு அந்த மாதிரி சுற்றி கூட நீங்கள் அழகாக டெக்கரேட் பண்ணி கூட வச்சுக்கலாம். நான் ரொம்ப நாளாக இந்த பாக்ஸை வந்து அப்படியே வந்து இந்த கர்ச்சீஃப் போட்டு வைக்கிறதுக்கு, இன்னர் வேர்லாம் போட்டு வச்சுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. நம்மளுடைய பீரோவில் இந்த இன்னர் வேர்லாம் தேடுறதே ஒரு தனி வேலையாக இருக்கும். அதுக்கு இந்த மாதிரி நீங்கள் பாக்ஸ் வச்சு பாருங்கள். சாரீ எல்லாம் வச்சுருக்கீங்க அப்படின்னா நடுவில் இந்த மாதிரி calendar சொருகி வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு நீட்டாக இருக்கும், சரிஞ்சுமே விழுகாது. இந்த டிப்பு பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்குங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து சின்ன வெங்காயம்லாம் உரிக்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி தண்ணியில் போட்டு வச்சுட்டு உரிச்சிங்க அப்படின்னா குப்பை வீடு ஃபுல்லாக ஆகாது. அது மட்டும் இல்லாமல் சீக்கிரமாக சொடக்கு போடுற நிமிஷத்தில் உரிச்சி எடுத்துடலாம். இந்த மாதிரி சின்ன வெங்காயம், பூண்டு, பெரிய வெங்காயம் இது எல்லாத்தையுமே வந்து தண்ணியில் போட்டு வச்சுட்டு நீங்கள் உரிச்சு பாருங்கள். வீடு ஃபுல்லாக உங்களுக்கு குப்பையுமே ஆகாது, கூட்டுற வேலையுமே மிச்சங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி நம்ம வெ உரித்த வெங்காயத்தோல் அல்லது நீங்கள் வீட்டில் செஞ்ச காய்கறி எதுவாக இருக்கட்டும் அது எல்லாத்தையுமே ஒரு டப்புலேயோ அல்லது ஒரு சின்ன பக்கெட்லேயோ போட்டு ஒரு செம்பு அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சுருங்க. இந்த மாதிரி நான் முன்னாடி நாள் பீட்ரூட், வெங்காயத்தோல் இது எல்லாத்தையுமே வந்து ஒரு ஒரு நைட்டு ஃபுல்லாக தண்ணியை ஊற்றி அப்படியே வச்சுருந்தேன். இன்றைக்கி உரித்த வெங்காயத்தோலையும் போட்டு ஒரு ரெண்டு நாள் ஃபுல்லாக நான் வந்து அப்படியே விட்டுட்டேன். இந்த மாதிரி நல்லா ரெண்டு நைட்டு ஃபுல்லாக இந்த மாதிரி வெங்காயத்தோல், நீங்கள் காய்கறி செஞ்சது எந்த ஒரு தோலாக இருக்கட்டும் அதை போட்டு நல்லா ஊற வச்சுட்டு இதை வந்து நம்ம வீட்டில் வச்சுருக்க பூச்செடியாக இருக்கட்டும் அல்லது மல்லிப்பூ, ரோஸ் பூ, வெஜிடபிள் செடி, நீங்கள் என்ன செடி வளர்த்துனீங்கனாலும் இந்த ஒரு டிப்பை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் ரெண்டு நாள் ஃபுல்லாக இந்த தண்ணியை ஊற வச்சுட்டேங்க. இப்போ ஒரு வடிகட்டி வச்சு நல்லா இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துக்கிறேன். வடிகட்டிட்டு இதில் ஒரு முக்கியமான ஒரு பொருள் சேர்க்கணும். இந்த மாதிரி ஊற வச்சு போட்டோம் அப்படின்னா இதில் இருக்க சத்துக்கள் எல்லாமே வந்து அந்த தண்ணியில் இறங்கியிருக்கும். இதை நம்ம செடிகளுக்கு யூஸ் பண்ணும்போது நல்லா கொத்து கொத்தாக பூ பூக்குங்க. இப்போ இதில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்குங்க. மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நீங்கள் வீட்டில் வச்சுருக்க மல்லிப்பூ செடி, ரோஸ் பூ செடி அல்லது வெஜிடபிள் எந்த ஒரு காய்கறி செடி, எந்த ஒரு ஷோகேஸ் செடி வச்சுருந்தாலும் அதுக்கு நீங்கள் இந்த தண்ணியை தாராளமாக யூஸ் பண்ணலாம். நல்லா வந்து மொட்டுக்களும் வந்து அவ்வளோ சீக்கிரமாக நிறைய மொட்டுக்கள் வைக்கும். ரோஜா பூ வச்சு உங்களுக்கு வந்து மொட்டே வைக்க மாட்டேங்குது, இலை மட்டும்தான் வருது அப்படின்னா இந்த ஒரு டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் செய்கிற காய்கறிகள், பழங்கள் எதுவாக இருக்கட்டும் அது எல்லாத்தையுமே தண்ணியில் போட்டு நல்லா ஒரு நைட் ஃபுல்லாக ஊற வச்சுட்டு அடுத்த நாள் அதை வடிகட்டி அந்த தண்ணியை மட்டும் நீங்கள் ஊற்றி பாருங்கள். இதுக்கு தேவையான சத்து கிடச்சிக்கிட்டே இருக்குங்க. வீக்லி ஒரு மூணு டைம் ஆச்சும் இந்த மாதிரி நம்ம வச்சிருக்க செடிகள் எல்லாத்துக்குமே வந்து ஒரு சத்து டானிக் மாதிரி இதை நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா வீட்டில் இருக்க செடிகள் எல்லாமே வந்து நல்லா காய்கறியாக இருக்கட்டும், எந்த ஒரு பழங்கள் எதுவாக இருக்கட்டும் நல்லாவே வந்து பூ பூக்கும். பிரண்டை செடியும் நான் இப்போ தாங்க நட்டு வச்சுருக்கேன். பார்க்கலாம் ஒன் வீக்குக்கு அப்புறம் இதுவுமே எந்த அளவுக்கு வளர்ந்துருக்குன்னு சொல்லி நான் வீடியோவில் உங்களுக்கு காட்டுறேன். இந்த மாதிரி நம்ம வாரத்துக்கு இரண்டு முறை மூணு முறை இந்த மாதிரி செடிங்களுக்கு நம்ம போட்டோம் அப்படின்னா உரமே போட தேவையில்லைங்க. நல்லா வந்து காய்கறியாக இருக்கட்டும், மணி பிளான்ட் எந்த ஒரு செடியாக இருக்கட்டும் நல்லாவே பூ பூக்கும். நெக்ஸ்ட்டு வந்து நான் இதே மாதிரி ஒரு மண் போட்டு அதுக்கு அடியில் வந்து நம்ம யூஸ் பண்ண வெஜிடபிளோடைய குப்பை, முட்டைத்தோல், வெங்காயத்தோல் இதெல்லாம் போட்டு ஒரு டூ டேஸாக இப்படி வச்சுருக்கிறேன். இதே இதில் வந்து நம்ம ரெடி பண்ணி அந்த ஊற வச்சோம்ல அந்த சக்கை, அந்த சக்கையெல்லாம் நம்ம தண்ணியெல்லாம் எடுத்துட்டோம். இந்த சக்கையையும் அடியிலேயே போட்டு மேலே போட்டு மூடி விட்டுருங்க. ஒன் வீக்குக்கு அப்புறம் நல்லா இந்த மண்ணை நம்ம குலுக்கி குலுக்கி விட்டோம் அப்படின்னா இது சூப்பரான ஒரு மருந்தாயிருங்க. இதில் நிறைய மண்புழுக்கள் வரும். செடிகளுக்கு மண்புழுக்கள்லாம் வந்து அவ்வளோ ஒரு உரம் மாதிரி. செடிகள்லாம் நிறைய வளர்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த டிப்ஸை நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இந்த மண் இந்த மண்ணை நம்ம ஒரு மாதத்துக்கு நல்லா குலுக்கி குலுக்கி வச்சோம் அப்படின்னா இது நல்லா மக்கி வந்துடும். இதில் நீங்கள் தேங்காய் நார் கூட சேர்த்துக்கலாங்க. நல்லா போட்டு நம்ம அப்பப்போ வந்து ஒரு மூணு நாளைக்கு ஒரு டைம், நாலு நாளைக்கு ஒரு டைம் அப்படியே அடியிலேருந்து மேலேருந்து ஃபுல்லாக குலுக்கி குலுக்கி வச்சோம் அப்படின்னா சூப்பரான உரம் வந்துடும். நீங்கள் செடி வச்சிங்க அப்படின்னா நல்லா கொத்து கொத்தாக பூ பூக்குங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து இந்த மாதிரி ஒரு எக்ஸாம் பேட் மட்டும் இருந்தால் சொடக்கு போடுற நிமிஷத்தில் எவ்வளோ புடவை வேணாலும் நம்ம மடித்து எடுத்துடலாம். சொன்னால் நம்ப முடியல, வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ நான் வந்து இந்த மாதிரி ஒரு பூனம் சிலை எடுத்திருக்கேன். இந்த பூனம் சிலையை நம்ம கையில் மடித்தோம் அப்படின்னா ஒரு பக்கம் இழுத்துட்டு ஒரு பக்கம் வந்து பார்டர் வரும், ஒரு பக்கம் வந்து இழுத்துட்டு போகும். அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் நல்லா நீட்டாக அழகாக ஒரே மாதிரி மடிக்கணும் அப்படின்னா இந்த டிப்பை நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நான் வீடியோவில் காட்டுற மாதிரியே நீங்களும் பண்ணி பாருங்கள். சொடுக்கு போடுற நிமிஷத்தில் சேலையை மடித்து எடுத்துருவீங்க. இப்போ எக்ஸாம் பேடுக்குள்ளே இந்த மாதிரி சாரியை வச்சு இந்த மாதிரி நல்லா நீட்டாக வச்சுட்டேன். இந்த மாதிரி வச்சுட்டு நான் சுற்றிட்டு வரேன் பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் லூஸாக சுற்றிட்டு வரணும், நல்லா டைட்டாக இழுத்து சுற்றக்கூடாதுங்க, அப்புறம் நம்மளால் எடுக்க முடியாது. இந்த மாதிரி வந்து லூஸாக சுற்றிக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா சொடக்கு போடுற நிமிஷத்தில் எவ்வளோ புடவை வேணாலும் அழகாக ஈஸியாக வந்து மடித்து எடுத்துடலாம். அதுவும் பூனம் சேலையெல்லாம் இந்த மாதிரி பார்டர் வச்சு வருது அப்படின்னா அதை நம்ம மடிக்கும் போது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பக்கம் இழுத்துட்டு போகும், ஒரு பக்கம் நல்லா வரும், இல்லைன்னா ஒரு பக்கம் உள்ளே போயிடும். அதை நம்ம திருப்பியுமே மடிக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு நீங்கள் இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப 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 ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி மடித்து விட்டதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா அழகாக ஈவனாக இருக்குங்க. இப்போ இதை நம்ம ரெண்டாக இந்த மாதிரி மடித்து போட்டுக்கலாம். நான் மடித்து போடுறேன் பாருங்கள், இந்த மாதிரி போட்டுக்குங்க. பார்டர் எல்லாத்தையுமே நல்லா ஈவனாக அழகாக வந்துருச்சு. சொடக்கு போடுற நிமிஷத்தில் கை வலிக்காமல் ஈஸியாக மடிக்கணும் அப்படின்னா இந்த டிப் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சேலையுமே வந்து சுருங்காது, நீட்டாக அழகாக இருக்கும். இப்போ நான் வந்து ரெண்டாக இந்த மாதிரி மடித்து போட்டுட்டேங்க. இப்போ இந்த எக்ஸாம் பேடை நம்ம இந்த மாதிரி இழுத்தோம் அப்படின்னா நல்லா அழகாக வந்துடும். நம்ம உள்ளே வந்து அந்த எக்ஸாம் பேடில் உள்ள ஒரு முந்தானியை மட்டும் நம்ம சொருகியிருக்கோம், அந்த மட்டும் நம்ம ரிலீஃப் பண்ணி விட்டுட்டு இந்த மாதிரி அழகாக இழுத்து விட்டோம் அப்படின்னா நல்லா அழகாக ஈஸியாக எக்ஸாம் பேட் வெளியே வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் எப்படி வேணாலும் மடித்து வச்சுக்கலாம், களையவும் களையாது. ரொம்ப ரொம்ப சிம்பிளான டிப்பு. இந்த டிப்பு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் கொடுத்து நிறைய பேர் கூட ஷேர் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், அவங்களுக்குமே ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் டிப் வந்து இப்போ இருக்கிற காலகட்டத்தில் இளம் வயதினருக்கும் சரி முதியோருக்கும் சரி இந்த கால் வலி, முதுகு வலி, இடுப்பு வலி, குதிங்கால் வலி எல்லா வலிகளுமே வந்து அசால்ட்டாக வருது. அதை வந்து நீக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய உணவு பழக்க வழக்கத்தில் இந்த பிரண்டையை சேர்த்துக்கோங்க. இந்த பிரண்டையை இந்த மாதிரி தாங்க க்ளீன் பண்ணி எடுக்கணும். நான் உரிச்சு காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி மேலே இருக்க அந்த நாரெல்லாம் எடுத்துகிட்டு உள்ளே இருக்க அந்த சதை பகுதி மட்டும்தான் சேர்த்துக்கணும். இந்த மாதிரி பிரண்டை நம்ம க்ளீன் பண்ணும்போது கையில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் அல்லது நல்லெண்ணெய் யூஸ் பண்ணிக்கோங்க. சில பேருக்கு இந்த பிரண்டையை இந்த மாதிரி உரிச்சு எடுக்கும் போது கைகளில் அரிப்பு ஏற்படுறதுக்கு கூட சான்சஸ் இருக்குது. இந்த பிரண்டை சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா என்னதான் வந்து முட்டி விலகி போய் மூட்டு வலி, கால் வலியெல்லாம் இருக்குது, ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா கூட ஈஸியாக வந்து இந்த பிரண்டை சரி பண்ணிடும். அந்த அளவுக்கு இதில் சத்துக்கள் நிறைஞ்சு இருக்குங்க. இந்த பிரண்டை நான் உரிச்சு காட்டுற மாதிரி பார்த்து நல்லா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப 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 ஹெல்ப்ஃபுல்லான டிப்பு. நம்ம என்ன தான் வந்து முட்டிக்கு மேலே ஆயில் அப்ளை பண்ணுறோம், நிறைய வந்து மருந்துகள் தேய்க்கிறோம், நிறைய வந்து ஆயில்மெண்ட்லாம் தேய்க்கிறோம் அப்படின்னாலும் கண்டிப்பாக வாரத்துக்கு ஒரு மூணு முறையாச்சும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கே தெரியுங்க. முட்டி வலி, முதுகு வலி, இடுப்பு வலி, நாள்பட்ட கழுத்து வலி, எந்த ஒரு வலியாக இருக்கட்டும் சரியாக போகும். அந்த அளவுக்கு இதில் சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா கூட வயிற்றுல இருக்க புழுவெல்லாம் செத்து போயிடும். அது மட்டும் இல்லாமல் நல்ல பசியை தூண்டுங்க இந்த பிரண்டை. இப்போ நான் க்ளீன் பண்ணி எடுத்து காட்டினேன் பாருங்கள். இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நான் பிரண்டை எடுத்து வச்சுருக்கேன். இதை நம்ம நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் கொஞ்சமாக தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்குங்க. நீங்கள் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா இன்னுமே நல்லது. இப்போ வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலப்பருப்பு சேர்த்துக்குங்க. கடலப்பருப்பு சேர்த்துன உடனே வந்து உளுந்தம்பருப்பும் சேர்த்துடணும். அல்லது நீங்கள் தனியாக கடலப்பருப்பு உளுந்தம்பருப்பு எல்லாத்தையுமே தனித்தனியாக ரோஸ்ட் பண்ணி கூட எடுத்துக்கலாம். நான் இதில் வந்து ஒரு சின்ன மிஸ்டேக் ஒன்று பண்ணிட்டேன். அதை நான் எப்படி சரி பண்ணினேன் அப்படின்னு நான் சொல்கிறேங்க. கடலப்பருப்பு உளுந்தம்பருப்பு ரெண்டுமே வறுக்கும் போது ஒரு ரெண்டே ரெண்டு வரமிளகாவும் சேர்த்துக்குங்க. நல்லா ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். உங்களுக்கு பச்சை மிளகா பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் பச்சை மிளகாவும் சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி வரமிளகா தான் சேர்த்துருக்கேன். வரமிளகா சேர்த்துட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கி விட்டதும் இப்போ பார்த்தீங்கன்னா கடலப்பருப்பு ஏற்கனவே வந்து லைட் ப்ரௌன் கலரில் இருந்துச்சு. வெங்காயம் சேர்த்துனதுமே இன்னும் வந்து டார்க் ப்ரௌன் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கு மேலே விட்டோம் அப்படின்னா நல்லா தீஞ்சு போயிருங்கிறதுக்காக நான் கடலப்பருப்பு உளுந்தம்பருப்பு ரெண்டையுமே இந்த மாதிரி ஈவன் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். இந்த மாதிரி செய்யும் போது நமக்கு இந்த மாதிரி கடலப்பருப்பு உளுந்தம்பருப்பு எல்லாமே தீஞ்சு போகிற மாதிரி தெரியுது அப்படின்னா வெங்காயம் சேர்த்துனதுக்கப்புறம் கூட நம்ம தனியாக இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். கடைசியாக குட்டி நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு ஒரு சின்ன துண்டு அளவுக்கு புளி மட்டும் சேர்த்துக்குங்க. இப்போ வரமிளகாவும் நல்லா வறுந்து வந்துருச்சு, அதையுமே நான் தனியாக எடுத்துட்டேன். இப்போ இந்த வெங்காயம் புளியை மட்டும் நல்லா ஹை ஸ்பீடில் வச்சு நல்லா பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். நம்ம வேக வேகமாக சமைக்கும் போது நமக்கு இந்த மாதிரி மிஸ்டேக் ஆகுது, தீஞ்சு போகிற மாதிரி தெரிஞ்சு அப்படின்னா கண்டிப்பாக அதை நீங்கள் தாராளமாக தனியாக எடுத்து வச்சிடலாங்க. இதனால் நமக்கு வந்து ஃபுட்டுமே வேஸ்ட் ஆகாது. இப்போ இப்போ இது எல்லாமே நான் நல்லா வதக்கி எடுத்துட்டேன். கடைசியாக பிரண்டையை சேர்த்து நம்ம நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கலாங்க. பிரண்டை வதக்கும் போது உங்களுக்கு எண்ணெய் இல்லை அப்படின்னா நீங்கள் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்து வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், பிரண்டையை சேர்த்து நல்லா வந்து நான் அந்த பிரண்டையோட கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கணும். அப்போ தான் வந்து நமக்கு சாப்பிடும்போது தொண்டை அரிப்பு நாக்கரிப்புலாம் ஏற்படாமல் இருக்கும். இப்போ பாருங்கள், உங்களுக்கே தெரியும் நம்ம சேர்த்தும் போது நல்ல க்ரீனிஷாக இருந்துச்சு, இப்போ லைட்டாக எல்லோ இஷாக மாறி இருக்குது. இந்த டைமில் கொஞ்சமாக ஒரு கொத்தளவுக்கு மல்லித்தழையை சேர்த்து அதையுமே வந்து லைட்டாக வதக்கி விட்டு ஆஃப் பண்ணி அப்படியே விட்டுருங்க. நல்லா கூலாகி வரட்டும். அதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சம் குருணை குருணையாக அரைச்சி எடுத்தீங்க அப்படின்னா சூப்பரான பிரண்டை சட்னி ரெடி ஆயிரும். அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியானது. நம்ம என்ன தான் வந்து முட்டிக்கு குதிங்கால் வலிக்கெல்லாம் வந்து ஆயில்மெண்ட் தேய்க்கிறோம், மருந்து சாப்பிட்றோம் அப்படின்னா இந்த மாதிரி ஹெல்த்தியான ரெசிபி வாரத்துக்கு மூணு முறை கண்டிப்பாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். உங்களுக்கு இடுப்பு வலி, முதுகு வலி, குதிங்கால் வலி எந்த ஒரு வலியாக இருக்கட்டும் அவ்வளோ சீக்கிரமாக ரிலீஃப் ஆகிறத நீங்களே பார்ப்பீங்க. இப்போ கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்து நான் இதை மிக்சியில் நல்லா அரைச்சிட்டு வந்துடுறேன். இதை வந்து நீங்கள் சாதம், இட்லி, தோசை, சப்பாத்தி இது எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாம். அவ்வளோ சூப்பராக ரொம்பவே சிம்பிளான மெத்தடில் அழகாக செஞ்சு எடுத்துடலாம். நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து நிறைய பேர் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்களுக்குமே வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். யாரெல்லாம் கால் வலியால் அவஸ்தைப்படுறாங்களோ கண்டிப்பாக அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.